Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Two D Entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
तुम्हारा फोन है வீரர்.
tiruppur மத்திய பேருந்து நிலையத்தில் நாள்தோறும் நூற்றுக்கணக்கான பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இதனை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் பயன்படுத்தி வருவதால் எப்போதும் பரபரப்பாக காணப்படும். இந்த நிலையில் வட மாநிலத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் தனது குழந்தையுடன் tiruppur மத்திய பேருந்து நிலையத்தில் பேருந்துக்காக காத்திருந்துள்ளார். அப்போது திடீரென வாலிபர் ஒருவர் குழந்தையுடன் காத்திருந்த வடமாநில பெண்ணை கீழே தள்ளியுள்ளார். இதை சற்றும் எதிர்பாராத அந்த பெண் கீழே தவறி விழுந்து குழந்தையுடன் போராடிய நிலையில் உடனே அங்கிருந்த அந்த வாலிபர் பெண்ணின் செல்போனை பறித்து கொண்டு ஓட முயன்றுள்ளார். இதை பார்த்து பதறிப்போன அங்கிருந்த பொதுமக்கள் செல்போன் பறித்து சென்ற வாலிபரை விரட்டி பிடித்து தர்ம அடி கொடுத்தனர். அதில் அந்த இளைஞரின் டி ஷர்ட் கிழிந்த நிலையில் பேருந்து நிலையத்தில் நின்றிருந்த பெண் ஒருவர் திருட முயன்ற இளைஞரை தான் அணிந்திருந்த செருப்பை கலட்டி அடித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. தொடர்ந்து அங்கிருந்தவர்கள் செல்போன் பறிப்பில் ஈடுபட்டு சிக்கிய வாலிபரை அடித்து துவைத்த நிலையில் போலீசாருக்கு நடந்த சம்பவம் குறித்து தகவல் அளிக்கப்பட்டது. தகவலின் பேரில் மத்திய பேருந்து நிலையத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் விரைந்து வந்து பொதுமக்களிடம் சிக்கிய செல்போன் திருடனை மீட்டனர். இதையடுத்து காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் வட மாநிலத்தைச் சேர்ந்த பெண்ணிடம் செல்போன் பறிப்பில் ஈடுபட்டது ராஜேஷ்குமார் என்ற பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த வாலிபர் என்பது தெரிய வந்தது. ராஜேஷ்குமார் tiruppur இல் தங்கி பனியன் நிறுவனத்தில் பணியாற்றி வந்ததும் அசந்த நேரத்தில் செல்போன் பறிப்பில் ஈடுபட்டதும் விசாரணையில் தெரிய வர அவர் மீது திருட்டு வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பரபரப்பான tiruppur மத்திய பேருந்து நிலையத்தில் செல்போன் வழிப்பறி முயற்சி நடைபெற்றுள்ளதால் போலீசார் பாதுகாப்பு பணியை பலப்படுத்த வேண்டும் என்று பேருந்து நிலையத்தை பயன்படுத்தும் பயணிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதனிடையே tiruppur மத்திய பேருந்து நிலையத்தில் செல்போன் திருட முயன்று சிக்கிய இளைஞரை பெண் ஒருவர் செருப்பால் தாக்கும் வீடியோ காட்சிகள் இணையத்தில் வெளியாகி வைரலாக பரவி வருகிறது. tiruppur மத்திய பேருந்து நிலையத்தில் செல்போன் திருடிய இளைஞர் பொதுமக்களிடம் பிடிபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பேர் என்னடா? பேர் என்ன? कौन सा गाँव है? உங்க போன் தான் பிடிங்கிட்டேன் நம்ம. துமாரா போனா வீரர்.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.